Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உங்கள் ராசியின் உண்மையான பலம் என்னவென்று தெரியுமா? ஒவ்வொரு தனி நபருக்கும் மாறுபட்ட செயல், எதிர் செயல், புரிதல், விருப்பங்கள் மற்றும் வெறுப்புகள் என தனித்துவமான திறன்கள் வெகுமதியாக அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு நபரின் குணத்தையும் அவரின் ராசி ஆளுமை செய்யும். நம் அண்டத்தின் கூறுகளான நீர், நிலம், காற்று, வானம் மற்றும் நெருப்புடன் இது ஆழமான தொடர்பை கொண்டுள்ளது. இந்த 5 கூறுகளையும் பஞ்சபூதங்கள் என நாம் கூறுவோம். இவை நம் ராசிகளை வெகுவாகவே கட்டுப்படுத்துகிறது. அதேபோல் உளவியலின் அம்சங்களை ஆளுமை செய்கிறது. இயற்கையாகவே ஒருவரின் பலம் மற்றும் பலவீனத்தை தீர்மானிக்க இவை உதவும். ஒவ்வொரு ராசியின் பலன்களை பற்றி மேலும் பார்க்கலாமா? மேஷம். நெருப்பு சின்னமான மேஷம் சக்தி வாய்ந்த, தன்னுறுதியுள்ள, ஆற்றலுள்ள மற்றும் பெரிய அளவில் சுதந்திரமுள்ள வகையில் செயல்பட செய்யும். இரண்டாம் இடத்தில் இருப்பது அவனது அல்லது அவளது குணமாக இருக்காது. முதலில் இருந்தே அனைத்தையும் பொறுப்பில் எடுத்து தலைமை வகிக்க விரும்புபவர்கள். இந்த அணுகுமுறை அவர்களை தைரியமுள்ளவர்களாகவும் சுதந்திரமானவர்களாகவும் மாற்றும். அதனால் வாழ்க்கையில் தாங்கள் எடுக்கும் முடிவுகளின் விளைவுகளை பற்றி அவர்கள் கவலை கொள்வதில்லை. புதுமை விரும்பியாக இருக்க விரும்பும் இவர்கள் அவர்கள் செய்யும் எதிலும் முதல் ஆளாக இருக்கவும் விரும்புவார்கள். நம்பிக்கை மிகுந்த அவர்களின் குணம் அவர்களுடன் பணியாற்றுபவர்களுக்கு பெரிய உந்து சக்தியாக விளங்கும். ரிஷபம். அடக்கமானவர்களான ரிஷப ராசிக்காரர்கள் நம்பகத்தன்மை உள்ளவராக, திடமானவர்களாக, பொறுப்புடையவர்களாக, கடின உழைப்பாளியாக, உறுதி உள்ளவராக, பொறுமைசாலியாக மற்றும் உயர் பண்புகளை உடையவராக இருப்பார்கள். காளையால் உருவமைப்பு படுத்தப்பட்டுள்ள ரிஷப ராசிக்காரர்கள் அருமையான நண்பர்கள், காதலர்கள் மற்றும் உடல் வேலை செய்யும் பணியாளர்களை கொண்டிருப்பார்கள்.
ஆழமான காலூன்றியவர்கள் என்பதால் இவர்கள் வாழ்க்கையை நடைமுறைக்குரிய யதார்த்தத்துடன் பார்ப்பார்கள். சிறந்த அறிவுரைகளை வழங்கும் இவர்கள் மற்றவர்கள் கூறுவதை எப்போதும் பொறுமையாக கேட்பார்கள். அதேபோல் தேவைப்படும் நேரத்தில் உதவிக்கு வந்து நிற்பார்கள். மற்றவர்களை எப்போதும் கைவிட மாட்டார்கள். மிதுனம். ராசிகளுக்கு மத்தியில் தூதராக செயல்படுவது மிதுன ராசி. அந்த குணத்திற்கு ஏற்ப தொடர்பாற்றல் என்றால் இவர்கள் மிகவும் விரும்புவார்கள். வார்த்தைகளை பயன்படுத்துவதில் அவர்களுக்கென ஒரு வழி இருக்கும். அதேபோல் முக்கியமான விஷயங்களை எப்போதும் பெறுவார்கள். கூடுதலாக நகைச்சுவை உணர்வுடன் ஆற்றல் திறன் மிக்கவராக, வாழ்க்கையின் மீது ஆர்வமிக்கவராக இருப்பார்கள். அதேபோல் பெற்ற அறிவுகளை பகிர்ந்து கொள்ள விரும்புவார்கள். புதிய ஆட்களை சந்திக்க அவர்கள் விரும்புவதால் இணக்கத்தக்க வகையில் இருப்பார்கள். அவர்கள் அனைவருடனும் சுலபமாக பழகவும் செய்வார்கள். கடகம். கடக ராசிக்காரர்கள் தங்கள் மனதை கொண்டு யோசிப்பார்கள். அதனால் அவர்கள் விசுவாசமுள்ளவர்களாக, பாதுகாப்பாளியாக, அக்கறை உள்ளவர்களாக, வரவேற்கும் பண்புடையவர்களாக மற்றும் அனைத்து வகையான சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாறக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்கள் பக்கம் கடகராசி நண்பர்கள் பக்கபலமாக இருந்தால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் சொகுசுடன் பாதுகாப்பாக இருப்பதை அவர்கள் உறுதி செய்வார்கள். இயற்கையாகவே ஊட்டமளிப்பவர்களாக இருப்பார்கள். அவர்கள் கையில் எடுக்கும் எந்த ஒரு செயல் திட்டத்திற்கும் கடின உழைப்பையும் முயற்சியையும் போடுவார்கள். மேலும் தங்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வதில் இருந்து அவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். சிம்மம். காட்டின் ராஜாவான இவர்கள் மனதளவில் மென்மையானவர்களாக இருப்பார்கள். இவர்களை பற்றி குறிப்பிட வேண்டுமானால் நம்பிக்கை, லட்சியம், நற்பண்பு, விசுவாசம் மற்றும் ஊக்குவிக்கும் பண்பு என சிலவற்றை சொல்லலாம். நண்பர்களாக, உடன் பணிபுரிபவர்களாக, வழிகாட்டல் தேவைப்படும் அனைவருக்கும் இவர்கள் எப்போதும் உதவியாக இருப்பார்கள். தங்கள் நண்பர்களுக்கு விசுவாசமாக இருக்கும் இவர்கள் தேவைப்படும் பட்சத்தில் அவர்களை காப்பார்கள். நல்லதொரு அரசன் தன் கீழ் உள்ளவர்களை ஊக்குவிப்பதைப் போல சிம்ம ராசிக்காரர்கள் காரியத்தை சிறப்பாக செய்ய அனைவரையும் ஊக்கப்படுத்துவார்கள். ஆதரவளிக்கும் குணத்தை கொண்ட இவர்கள் இயற்கையாகவே புதிரானவர்கள்.
கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் முடிவெடுக்க முடியாதவர்கள் என்பதால் பல நேரங்களில் அவர்கள் தள்ளுபடி செய்யப்படுகின்றனர். ஆனால் பிரகாசமான பக்கத்தை பார்க்கும்போது குறிப்பிட்ட சில விஷயத்தை பற்றி அவர்கள் சமாதானமாகாத உண்மையை வெளிக்காட்டுகிறது. பகுப்பாய்வுடன் இருக்கும் இவர்கள் ஒரு விஷயத்தின் ஆணிவேர் வரை செல்வார்கள். அவர்களின் கூர்நோக்குகள் மிக ஆழமாக இருப்பதால் அவர்கள் எப்போதுமே நம்பகமான தகவலையே அளிப்பார்கள். அதனை பறைசாற்றும் வகையில் அவர்கள் ஆராய்ச்சி செய்திருப்பார்கள். மேலும் அதனை துல்லியமாகவும் வைத்திருப்பார்கள். துலாம். அமைதியை விரும்பும் துலாம் ராசிக்காரர்கள் அனைவரும் சௌகரியமாக நன்றாக ஒத்துப்போகிறார்களா என்பதை எப்போதுமே உறுதி செய்வார்கள். அனைவரும் ஒன்றாக மகிழ்ந்திட வேண்டும் என விரும்பும் இவர்கள் அதற்காக உபசரணை உள்ள சூழ்நிலையை உருவாக்குவார்கள். இயற்கையாகவே ராஜதந்திரத்துடன் இருக்கும் இவர்கள் எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி சுலபமாக ஒன்றி நண்பர்களை பெற்று விடுவார்கள். உயர்ந்த கொள்கைகள் வாழ்க்கையில் லேசான விஷயங்களுக்கு கூட சிறந்த சுவையை கொண்டிருக்கும் இவர்கள் வசீகரமானவர்கள். அனைவரையும் கனிவுடன் வரவேற்பார்கள். கனிவுடன் நற்பண்புகளை கொண்டவர்கள் இவர்கள். விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்கள் கூர்ந்து நோக்கக்கூடியவர்கள். மேலும் ஒருவரை புகழ்ந்து மோசம் செய்து தகவலை பெறக்கூடிய வல்லமையை கொண்டவர்கள். ஆழமான உள்ளுணர்வுடன் எந்த ஒரு விளக்கமும் இன்றி ஒரு சூழ்நிலை அல்லது பிரச்சனையை அவர்கள் சுலபமாக புரிந்து கொள்வார்கள். சக்தி வாய்ந்தவர்களான இவர்கள் கச்சிதமான எந்த ஒரு பங்கையும் செயல்படுத்தலாம். சமயோஜித புத்தியுள்ள இவர்கள் தங்கள் வேலையை எப்படியும் வாங்கி விடுவார்கள். கூர்ந்து கவனிப்பதால் அடுத்தவர்களை சரியாக மதிப்பிடுவார்கள். விசுவாசமான நண்பர்கள் மற்றும் சிறந்த காதலர்களை இவர்கள் பெறுவார்கள். தனுசு. மிகுந்த நம்பிக்கை மிகுந்தவர்களான தனுசு ராசிக்காரர்கள் எப்போதுமே புதிய துணிகரமான செயல்களை தேடி செல்வார்கள். தங்களின் சுதந்திரம் மற்றும் சார்பற்ற தன்மையை அவர்கள் மதிப்பார்கள். அதேபோல் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட இடம் தேவை என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருப்பார்கள். இவர்களின் நம்பிக்கை குணம் புதிய அனுபவங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகளை தேடச் செய்யும். இவர்களின் படைப்பாற்றல் பக்கம் தொற்றுத்தன்மை மிக்கவை.
மகரம். கடின உழைப்பாளியான மகர ராசிக்காரர்கள் தங்களின் வேலை மண்டலத்தில் வைராக்கியம் மிக்கவர்களாகவும் தலைமை குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். தாங்கள் செய்வதை திறம்பட செய்யும் அவர்கள் தோல்விகளுக்கான பொறுப்பை எடுத்துக்கொள்ள பயப்பட மாட்டார்கள். ஒரு பிரச்சனைக்கு பொறுப்பெடுத்து அதனை தீர்க்க முற்படுவார்கள். விடை கிடைக்கும் வரை இவர்களுக்கு ஓய்வு கிடைக்காது. லட்சியவாதிகளாக இருந்தாலும் கூட பொறுமைசாலிகள் இவர்கள். தொழில் ரீதியான மைற்கற்களை தொழில் ரீதியான வழியிலேயே அடைவார்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்திற்கு விசுவாசமாக இருக்கும் இவர்கள் இயற்கையாகவே சமயோஜிதம் மற்றும் நடைமுறை புத்தி உள்ளவர்கள். கும்பம். பல்வேறு விஷயங்களில் ஒரே நேரத்தில் ஈடுபட்டு மகிழ்வதை விரும்புபவர்கள் கும்பராசிக்காரர்கள். நீங்கள் ஏதேனும் புதியதாக பரிந்துரைத்தால் அதனை உடனடியாக எடுத்துக்கொள்வார்கள். நகைச்சுவை உணர்வு மற்றும் தகவமைப்பு பண்புடையவர்கள் இவர்கள். மற்றவர்களின் விஷயத்தில் தலையிடுவதை இவர்கள் வெறுப்பார்கள். அதைதான் இவர்கள் தங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடமும் எதிர்பார்ப்பார்கள். வாழ்க்கையை புத்திசாலித்தனமாக அணுகும் இவர்கள் இம்மைக்குரிய விஷயங்களை புதுமையுடன் அணுகுவார்கள். எப்போதும் புதிய கண்ணோட்டத்துடன் பார்ப்பதால் இவர்களின் யோசனைகள் என்றுமே அசலான ஒன்றாக இருக்கும். மீனம். மீன ராசிக்காரர்கள் அதிக உணர்ச்சி உடையவர்கள். தங்களை சுற்றியுள்ள சந்தோஷம் மற்றும் சோகத்தை வைத்தே அனைத்தையும் புரிந்து கொள்வார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை அனுதாபத்தோடு பார்ப்பார்கள். இவர்களை நண்பர்கள் சோகமாக இருந்தால் இவர்களும் சோகமாக இருப்பார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் இரக்க குணமுள்ள இவர்கள் தாங்கள் விரும்பும் காரணம் மற்றும் நபர்களுக்காக அவர்கள் அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள். இவர்களின் கற்பனை உயர பறக்கும். அதனால் புத்திசாலித்தனமான விளைவுகளையும் அளிக்கும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் ஏற்ப இவர்கள் நடப்பதால் அனைவரிடமும் சுலபமாக பழகுவார்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். உங்கள் ராசியின் உண்மையான பலம் என்னவென்று தெரியுமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.